கடுமையான வெயில் அடிக்குதுங்க, எல்லா இடத்துலையும் எல்லாம் அந்த செல்சியஸ்லாம் அப்படி எகுறுது அப்படின்றாங்க. எல்லா இடத்துலையும் அதிகம்தான், 100 சதம் அடித்தது வெயில் அப்படின்றாங்க. பல மாவட்டங்களில் பல இடங்களில் வெயில் வந்து சதம் அடிக்குது. என்னங்க செய்யணும்? கன்னியாகுமரியில் அங்கே என்ன நடக்குது தெரியுமா? 12 பேருங்க, அது சாதாரண பாமர மக்கள் கிடையாது, படித்தவங்க. வெயில், கடுமையான வெயில், நீர்ச்சத்து குறைந்து பிள்ளை வந்து மரணம் அடைந்துச்சு சொல்லி அவங்க பெற்றோர்கள்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, கதறி அழக்கூடிய.
வந்து பழமையான கோயிலுக்கு போய் வந்திருந்தோம். குழந்தைய கூட்டு போனதுனால குழந்தை இறந்துட்டான். என் குழந்தைய ஒன்றும் பண்ண முடியல. வெயில் அதிகமானதுனால என்னால் பண்ண முடியல. நான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு செய்திகளை குறித்து நாம் அறிந்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தற்போது அதிகமாக இருக்கக்கூடிய வெயிலையும் அதை சமாளிப்பதற்கு மக்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக செய்ய வேண்டிய அந்த தகவல்களையும், இதில் குறிப்பாக இந்த கோடைகால வெயிலிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள வேண்டும், அந்த வெயிலுடைய உஷ்ணத்தை தணித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடியவர்கள், இன்னும் பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய செல்போனில் பயன்படுத்தி இன்ஸ்டாகிராமு, அதே மாதிரி வந்து கூகுள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை பயன்படுத்தி வித்தியாசமான ஒரு இடத்திற்கு வந்து செல்ல வேண்டும், யாருமே செல்லாத ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும், அங்கேயும் சென்று தங்களுடைய செல்போனை பயன்படுத்தி வித்தியாசமான செல்பி வந்து எடுத்து அதை வந்து முகநூலில் வந்து பகர வேண்டும் என்ற அடிப்படையிலும் சில பேர் என்ன செய்கிறாங்க, செல்லக்கூடியவர்கள். அதனால் ஏற்படக்கூடிய விபத்து, அதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் இது சார்ந்தும், அதே போல இந்த கோடை வெயிலினால் அதிகமாக வந்து வெளியே செல்ல வேண்டாம், குறிப்பாக மிக குறிப்பாக பிள்ளைகள், அவர்களை வந்து வெளியில் அழைத்து செல்ல வேண்டாம். அப்படி செல்லும் பொழுது என்ன ஆகிறது, அதுவும் ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டு கடைசியில் மரணம் அடையக்கூடிய ஒரு சூழல். இதையெல்லாம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். கோடை வெயிலில் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு 4-5 பேர் மாலை நேரத்தில் நம்ம போய் வந்து குளிச்சுட்டு வந்துடுவோம், பக்கத்தில் அறியப்பட்ட நீச்சல் குளமாக இருந்தாலோ பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இருந்தாலோ அந்த மாதிரி இருந்துட்டா அது பிரச்சனை இல்லை. இல்லை அரசாங்கம் வந்து இது சுற்றுலா தலம், இங்கே வந்து நீங்கள் குளிச்சிக்கலாம் என்று அறிவித்த அந்த மாதிரி இருந்தாலோ பிரச்சனை இல்லை. இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு வித்தியாசமான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று தங்களுடைய இன்ஸ்டாகிராமில் தங்களுடைய கூகுள் எல்லாம் போட்டு அவங்க ட்ராக் பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறாங்க.
அந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் அந்த வட்டத்துக்கு உட்பட்ட கீரப்பாக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல 10 ஆண்டுகளுக்கு முன்னால் மூடப்பட்ட கல் குவாரி அது. கிட்டத்தட்ட 300 அடி ஆழம். அங்கே வந்து மழை பெய்ந்த அந்த அடிப்படையில் தண்ணி வந்து அப்படியே வந்து முழுமையாக வந்து இருக்கிறது. குளிப்பதற்காக செல்லுகிறார்கள். இதே தான் செல்போனை எடுக்கிறது. ஒருத்தர் உள்ள இறங்கக்கூடிய அந்த நேரத்தில், பாறையில் நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் ஃபோட்டோ வந்து எடுக்க வேண்டும். அதுதானங்க இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த பித்து பிடித்திருக்கிறது. என்னன்னாலும் வந்து செல்ஃபி, அதை எடுத்து ஃபேஸ்புக்கில் போடணும், அவங்க பக்கத்தில் போடணும், எத்தனை லைக் வருது. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பித்து பிடித்து இன்றைக்கு அதன் பின்னால் சென்று கொண்டு வித்தியாசம் வித்தியாசமாக எடுக்கணும், ரொம்ப அப்படி த்ரில்லாக எடுக்கணும். பார்க்குறோமா இல்லையா? கடைசியில் என்ன நடக்குது? செல்போனில் ஏற்பட்ட மரணங்கள் சம்மந்தமாக பேசினாலும் அது ஏகப்பட்ட செய்திகள் இருக்கிறது. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மாதிரி எடுக்கக்கூடிய நேரத்தில் பாறையில் நிற்கக்கூடிய அந்த ஒருவர் தவறு என்ன செய்கிறாரு? கால் வலிக்கு தண்ணீருக்குள் முழுகுகிறார். பார்த்த நண்பர்கள் மொத்தம் 5 பேர் போகிறாங்க. அவர்களை காப்பாற்றுவதற்காக முயற்சி எடுக்கிறார்கள். ஒன்றும் பயன் அளிக்கவில்லை. மொத்தத்தில் என்ன நடக்குது? ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி. 3 சகோதரர்கள் அந்த இடத்துல வந்து இறந்து விடுகிறார்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் கீரப்பாக்கம் பகுதியில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்ட சுமார் 300 அடி ஆழமுள்ள கல்குவாரியில் குளிக்கச் சென்ற SRM Valliammai பொறியியல் கல்லூரி மாணவர்கள் 3 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் அவர்களது உடலை மீட்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
அது சம்பந்தமாக காவல்துறை சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, 2 கிலோமீட்டருக்கு அந்த ரோடு என்பது கரடுமுரடான ரொம்ப நாசமான டேமேஜான ஒரு ரோடு. ஒரு 2 வீலரில் கூட என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அந்த அளவுக்கு ரோட்ல பயணப்பட்டு ஆர்வ கோளாறுல பயணப்பட்டு நம்ம ஒரு வேதனையில தான் சொல்றோம், உணவு உயிர் போய்விட்டது, அதுக்காக நம்ம இறைவனத்தில் வந்து பிரார்த்தனை செய்வோம். ஆனால் இது போன்ற இளைஞர்கள் அதுபோல இளைஞிகள் அவர்களுக்கு இழப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் இதெல்லாம் நம்ம பேசுகிறோம். 10 ஆண்டுக்கு முன்னால் வந்து மூடப்பட்ட கல்குவாரி அந்த லோக்கல்ல உள்ள மக்களே அதை பயன்படுத்துவது இல்லை. இவங்க காலேஜில் படிக்க வந்தவங்க பெற்றவங்களாம் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து ஒரு கனவோடு படித்து வருவார், குடும்பத்தை வந்து தூக்கி நிறுத்துவார் என்றெல்லாம் மிகப்பெரிய ஒரு எண்ணத்தோடு ஒரு கனவோடு கஷ்டப்பட்டு தான் அவங்கள வந்து படிக்க வச்சாங்க.
கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பில்லாத ஒரு தன்மையில் குளிப்பதற்கு எவ்வளோ வழி இருக்குங்க, வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்கு எவ்வளோ வழிகள் இருக்கிறது. இந்த மாதிரி வந்து சென்று அதில் 3 பேர் வந்து அந்த இடத்துலையே வந்து இறந்து, அப்புறம் தீயணைப்பு துறையெல்லாம் வந்து மீட்கப்பட்டு அது ஒரு பக்கம் நடக்குதுன்னு வைங்க. இதில் எச்சரிக்கை செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் அடிப்பதிலே ரெக்கார்டு அப்படின்றாங்க. கடுமையான வெயில் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கொஞ்சம் நிதானமாக என்ன செய்யணும், அதை தணித்து கொள்ளதான் வேண்டும், அதற்கான முன்னெச்சரிக்கைகளை செய்து கொள்ளதான் வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்கல்ல, அறிவிக்கப்பட்ட சுற்றுலா தலங்கள் இருக்குல்ல, இல்லை நம்மளுடைய உயிருக்கு நம்மளுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் இருக்குல்ல, அபாயகரமான இடம் இல்லாமல் பாதுகாப்பான இடத்துக்கு வந்து சென்று என்ன செய்யலாம், நம்ம வந்து குளித்து கொள்ளலாம், வெப்பத்திலிருந்து நம்ம வந்து காத்து கொள்ளலாம். அது இல்லாமல் இப்படி ஒரு முடிவெடுக்கலாமா? இன்ஸ்டாகிராமில் கூகுளில் பார்த்துட்டு யார்கிட்டையும் கேட்கல, எதுவும் பண்ணலை, போய் இன்னைக்கு வந்து 3 உயிர்கள் வந்து பறிபோக இருக்கிறது என்பது ரொம்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு செய்தியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, கன்னியாகுமரியில் அங்கே என்ன நடக்குது தெரியுமா? 12 பேருங்க, அது சாதாரண பாமர மக்கள் கிடையாது, படித்தவங்க. முன்னாடி சொன்ன செய்தியும் காலேஜில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களும் மருத்துவ கல்லூரியில் பயிற்சி எடுக்கக்கூடிய மருத்துவர்கள், படிக்கக்கூடியவர்கள். 12 பேர் என்ன செய்கிறாங்க, திருச்சியிலிருந்து திருமண நிகழ்ச்சிக்காக கன்னியாகுமரிக்கு போகிறாங்க. போனால் அங்கே உள்ள கடற்கரைக்கு போவோம், குளிப்போம். லெமூர் என்று சொல்லக்கூடிய அந்த கடற்கரை பகுதி, அங்கே அதனுடைய தன்மை என்ன, அது அபாயகரமான இடம் என்று எச்சரிக்கை பதாகை போர்டெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆர்வ கோளாறுல, ஆர்வ மிகுதியால் அங்கே போய் இறங்கி ராட்சச அலைகள், அதான் சொல்கிறாங்க செய்தியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ராட்சச அலைகள் 4 பேரை இழுத்துட்டு போகுது, மரணம் அடைந்து விடுகிறார்கள்.
தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் குமரி அருகே கடலில் மூழ்கி 8 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் கடல் சீற்றம், கொந்தளிப்பு அதிகமாக காணப்படும் என்பதால் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. வானிலை மாற்றம் காரணமாக கடல் அலைகள் 1.5 மீட்டர் உயரம் வரை எழக்கூடும் என்பதால் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி குளிக்க வேண்டாம் என குமரி மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியிருந்தது. இந்நிலையில் தேங்காய்பட்டணம் கடற்கரையில் தனது தந்தையுடன் விளையாடிக் கொண்டிருந்த 7 வயது சிறுமி ஆதிஷா அலையில் சிக்கி உயிரிழந்தார். குளச்சல் அருகே கோடிமுனை கடற்கரைக்கு சென்ற சென்னையை சேர்ந்த மனோஜ்குமார் மற்றும் விசூஸ் ஆகியோர் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர்.
இந்த சோகம் மறைவதற்குள் தனது நண்பரின் திருமணத்திற்காக வந்திருந்த பயிற்சி மருத்துவர்கள் 5 பேர் லெமூர் கடற்கரையில் கடல் அலையில் சிக்கி உயிரிழந்தனர். மீட்கப்பட்ட 3 பேருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. 24 மணி நேரத்தில் கடலில் மூழ்கி 8 பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து குமரி மாவட்ட கடற்கரை பகுதிகள் முழுவதும் ரோந்து பணியில் ஈடுபட காவல்துறையினருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் உத்தரவிட்டுள்ளார். அதீத அலை எழுச்சிக்கான எச்சரிக்கையை வானிலை மையம் மேலும் நீட்டித்துள்ளதால் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கடலில் இறங்குவதை தவிர்க்க வேண்டுமென தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது.
ஒரு தற்காத்து கொள்ளலாம், அங்கே எச்சரிக்கையாக இருந்திருக்கலாமே. அரசாங்கம் அவங்க வந்து எல்லாம் தெளிவுபடுத்தி தானே வச்சிருக்கிறாங்க. இந்த பகுதிக்கு வரக்கூடாது, மக்கள் இந்த பகுதியை பயன்படுத்தக்கூடாது, இதில் வந்து இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்குதுன்னு தானே எச்சரிக்கை தானே வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி நாங்கள் செல்வோம் அப்படின்னா என்ன சொல்றது? இதுக்கு பேர் என்னதுங்க? தைரியமா? துணிச்சலா? இதுக்கு பேர் முட்டாள்தனம் இல்லைங்க. தைரியம்னா அது வேறங்க, துணிச்சல்னா அது வேற. ஏங்க எச்சரிக்கையாக வைத்திருக்கிறாங்க, அங்கே போனால் கண்டிப்பாக அபாயம்தான், அங்கே போனால் பிரச்சனை தான் அப்படின்னு இருக்கிற இடத்துல நான் போய் அந்த மாதிரி வந்து செய்கிறது வந்து அதுக்கு பேர் தைரியமா? அதுக்கு பேர் துணிச்சலா? அதுக்கு பேர் வந்து முட்டாள்தனம். இப்போ எதுக்காக நம்ம இந்த தகவலெல்லாம் சொல்கிறோன்னா, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படி ஒரு முடிவு வந்து இனி வந்து யாருக்கும் வந்து ஏற்பட்டு விடக்கூடாது. கடவுள் கையில் தான் அனைத்தும் இருக்கிறது. நாம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். நமக்கு கடவுள் அறிவு கொடுத்துருக்கிறார்ல. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையுங்க இதே மாதிரி கோடைகால லீவில் விடுமுறையில் அந்த பிள்ளைகளை வந்து என்ன செய்கிறாங்க, இந்த வெயிலுக்காக தினமும் வந்து கிணத்துக்கு கூட்டு போய் ராணிப்பேட்டை பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தினமும் இது மாதிரி நடக்குது. ஒரு நாள் போன 3 பேருமே வந்து திரும்பி வரவில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய தந்தை, இந்த சகோதரருடைய கணவர் என்ன செய்கிறாரு, சுரேஷ் அவர் பேர், பரிதவித்து அங்கேயும் இங்கேயும் தேடுறாரு. ஒரு குழந்தை உடைய உடல் மட்டும் கிணத்து தண்ணீரில் மேலே வருகிறது. பார்த்து பரிதவித்து போய் அதன் பிறகு தீயணைப்புத்துறை எல்லாரும் வந்து பார்த்தா ஒருத்தர் பேர் ஒருத்தர் உடலாக மீட்கப்பட்டு, கேட்கும்போதே வந்து ரொம்ப வருத்தமாக இல்லைங்க. இவங்க போகிறதா இருந்தால் குழந்தைங்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுப்பதற்கு அதுக்கென்றே சில இடங்களை வந்து இருக்குல்லங்க. இல்லைன்னா என்ன செய்யணும், சரி எங்கள் பகுதியில் இங்கே தான் அப்படின்னா அதற்கென்று இன்னும் சில சகோதரர்கள் இருந்திருப்பாங்க, அண்ணன் தம்பி எல்லாம் கணவர், இந்த மாதிரி யாராவது ஒரு ஆண் துணையோடு நல்ல நீச்சல் பயிற்சி எடுத்த அந்த மாதிரி கூட்டு போயிருக்கணும்ல. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் எல்லாத்தையும் அப்படி தொகுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நமக்கு தெரியக்கூடிய ஒன்று நடந்து முடிந்து விட்டது. நம்ம காயப்படுத்துறதுக்கு சொல்லலை, அவங்களுடைய பெற்றோருடைய வேதனைகள், யார் கண்டிப்பாக வந்து இறந்தாலும் பிள்ளைகள் இறந்தாலும் எவ்வளோ வேதனைகள் இருக்கும். அப்போ இவங்களுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்ன இருக்குது அப்படின்னா, துணிவு என்கின்ற ஒரு பேரில் இருக்கக்கூடிய அந்த அசால்ட் இருக்குது பாருங்க, அலட்சியம், ஒரு விதமான அலட்சியம் அங்கே இருக்கிறது. இந்த ஆரம்ப சொன்ன அந்த நிகழ்வில் யார்கிட்டையும் வந்து கேட்கலை, யார்கிட்டையும் விசாரிக்கலை. இவங்க பாட்டு 2 கிலோமீட்டர் கரடு முரடான பாதையில் போகிறாங்க, பாறையில் ஏறுறாங்க, எவ்வளோ ஆழம் தெரியல, நீச்சலும் தெரியல. எப்படி பாருங்க, எங்கே நின்றா கரை, எங்கே நின்றா ஆழம், எங்கே நின்றா முழுகும், ஒன்றும் தெரியல. என்ன ஏன் இன்ஸ்டாகிராமு அதில் பார்த்துக்கிட்டு போகிறது இல்லையா? அப்போ அந்த பெற்றோர்கள் எவ்வளோ துயரத்தில் இருப்பாங்க. அடுத்து நடந்த சம்பவம் பாருங்க, திருச்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க. லெமூர் என்ற பகுதியில் இருக்க கடற்கரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இத்தனைக்கும் அங்கே வந்து வச்சிருக்க போர்டெலாம் வச்சுருக்கிறாங்கல்ல, அங்கே வந்து போகலாமா? லோக்கலில் உள்ள யார்ட்டையாவது வந்து கேட்டிருக்கணும்ல. அதை வந்து அசட்டு தைரியம் போனாங்க. அவங்க ராட்சச அலையில் சிக்கி கொண்டார்கள். இங்கேயும் அதானுங்க, குழந்தைய கூப்பிட்டு அந்த அம்மா போகிறாங்க அப்படின்னா யாராவது நல்லா நீச்சல் தெரிந்தவர்கள், பழகியவர்கள் கூட யாராவது அழைச்சிட்டு போயிருக்கலாம், அண்ணன் தம்பி யாரையாவது. ஒன்றும் இல்லாமல் என்ன ஆயிடுச்சு மொத்தத்தில், அந்த குழந்தைகளும் இறந்து, அந்த தாயும் இறந்து, அந்த தந்தைக்கு எப்படி இருந்திருக்கும், அந்த கணவருக்கு எப்படி இருந்திருக்கும், கதறி அழக்கூடிய நிகழ்வுகள் என்பது பார்க்கக்கூடியவர்களுடைய உள்ளத்தை உருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ நம்ம சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நமக்கு அறிவை தந்திருக்கிறார். அதை பயன்படுத்தி என்ன செய்யணும், நம்மளுடைய பாதுகாப்பை நாம் வந்து உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏங்க, வெயிலிருந்து பாதுகாத்து கொள்ளணும், அதனால நமக்கு எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு ஒன்றுக்காக தானங்க குளிக்கிறதுக்கு நீர்நிலையை தேடி வந்து போறாங்க. நீர்நிலைகளால் ஆபத்து வந்துடக்கூடாது, அதை பார்க்கணும்ல. இது நீர்நிலைகளில் இறங்கி குளிக்க சென்ற இடங்கள்ல ஏற்பட்ட விளைவுகள். கடுமையான வெயில் அடிக்குதுங்க எல்லா இடத்துலையும், எல்லாம் அந்த செல்சியஸ்லாம் அப்படி எகுறுது அப்படின்றாங்க. எல்லா இடத்துலையும் அதிகம்தான், 100 சதம் அடித்தது வெயில் அப்படின்றாங்க. பல மாவட்டங்களில் பல இடங்கள்ல வெயில் வந்து சதம் அடிக்குது. என்னங்க செய்யணும்? 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நீ எங்கேயும் போகாதீங்க. பொதுவாக எல்லாருக்குமே சொல்கிறாங்க, பெரியவர்கள் எல்லாருக்குமே சொல்கிறாங்க, குறிப்பாக பிள்ளைகளுக்கு. ஏன்னா இந்த கோடை காலத்தில் பிள்ளைகள்லாம் என்ன செய்வாங்க, வீடுகளில் இருப்பாங்க. இப்போ அதுக்காகத்தானே கோடை பரீட்சையெல்லாம் வச்சு லீவ் விடுறதுக்கு முக்கியமான காரணம் கூட அதுதானே, வெயில் நேரத்தில் வீட்டில் இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் சில இடங்கள்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெற்றோர்களுடைய சொல் பேச்சை மீறி பிள்ளைகள் வந்து வெளியில் நின்று விளையாடுறது, தண்ணி தாகம் வந்து எடுக்கிறது, வெயில் சுட்டரிக்கிற வெயிலில் போய் நிற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்க வேண்டும். ஏன்னா ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய அப்படி ஒன்று வந்து ஏற்படுகிறது. அது ஏற்பட்டு மரணித்த நபர்கள் எல்லாம் வந்து செய்தியில நம்ம பார்த்துருக்கிறோம்.
வேலைக்காக வெயிலில் செல்வோரை மிரட்டுகிறது ஹீட் ஸ்ட்ரோக் எனும் வெப்ப பக்கவாதம். உடல் சூடு 40 டிகிரிக்கு மேல் அதிகரிக்க நீர் சத்தும் குறையும் போது தாக்குவதுதான் ஹீட் ஸ்ட்ரோக்.
ஒரு கட்டத்தில் உடல் உறுப்புகள் செயலிழக்க உயிரையும் பறிக்கிறது.
அதனால் மல்டி ஆர்கன் ஃபெயிலியர், மல்டி ஆர்கன்னா பல உறுப்புகள் வந்து செயலிழக்க தொடங்கும். அதில் குறிப்பாக ஈரல் பாதிக்கப்படலாம், இதயம் பாதிக்கப்படலாம், பிரெயின் பாதிக்கப்படலாம், வலிப்பு ஏற்படலாம், மயங்கி விழலாம். மயங்கி விழுவது மட்டுமல்ல, அதோடு அவர்கள் வந்து உயிரிழப்பும் ஏற்படலாம்.
சென்னை மீஞ்சூரில் கால்கள் மரத்து போன விழுப்புரம் கொத்தனாருக்கு ஹீட் ஸ்ட்ரோக்கால் கணையம், கல்லீரல், சிறுநீரக பாதிப்பு அறியப்பட்டது. சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டவர் உடல்நலம் தேறி வருகிறார். இதுபோல் மீஞ்சூரில் கட்டிடப்பணி செய்து வந்த வடமாநில தொழிலாளி சச்சன் மயக்கமடைந்துள்ளார். மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்ட அவர் ஹீட் ஸ்ட்ரோக்கால் உயிரிழந்து விட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அது குறித்து மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஹீட் ஸ்ட்ரோக் என்பது மிக கொடுமையான ஒன்று. மற்ற மற்ற ஏற்படக்கூடிய வியாதிகள், மற்ற உடல்நிலை சார்ந்த குறைபாடுகள் அதையெல்லாம் விட இந்த ஹீட் ஸ்ட்ரோக் என்பது மிக கொடூரமான ஒன்று. என்ன காரணம்? இது எடுத்தவொடனே மூளையைத்தான் வந்து தாக்குகிறது. உடல்ல உள்ள நீர் சத்து குறைந்தவுடன் உடனடியாக போய் என்ன செய்யுது? மூளையைத்தான் வந்து தாக்குது. அப்போ மூளை வந்து குழம்பிய நிலையில மற்ற உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு பாடியுடைய சூடு வந்து பார்த்தீங்கன்னா அது 100 சில்லறைக்கு மேலே போதான். அப்போ மூளை பாதிக்குதான். அதனுடைய தொடர்ச்சியாக மற்ற உறுப்புகள் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு கடைசியில் மரணம் வரைக்கும் வந்துடும். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராணிப்பேட்டை என்ற ஒரு பகுதி, இங்கே வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம வானிலை அறிக்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதிகமாக வந்து 100 டிகிரிக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கலாம். அர்ஷத் என்று சொல்லக்கூடிய அந்த சிறுவன், 14 வயசு சிறுவன் வந்து இந்த மாதிரி வந்து ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு மரணமடைந்த ஒரு நிகழ்வு தான் அது. அதை உச்சி வெயில்னு சொல்லுவாங்க. ஒரு 10-11 மணிக்கு மேலே கோடை விடுமுறை அதை வந்து கழிக்க வேண்டும் என்பதற்காக அவங்க குடும்பத்தோடு தான் என்ன செய்கிறாங்க, பயணிக்கிறார்கள். கடுமையான அந்த வெயிலில் என்ன செய்கிறாங்கன்னா மலையில் ஏறுறாங்கங்க. மலையில் ஏறக்கூடிய நேரத்தில் பையனுக்கு வந்து என்ன செய்யுது, வாந்தி வருகிறது, தண்ணி தாகம் எடுக்கிறது, லேசாக மூச்சு திணறல் மாதிரி வருகிறது. அப்போ கொஞ்ச நேரம் என்ன செய்கிறாங்க, தண்ணிலாம் கொடுத்து ஆசுவாசப்படுத்தி மீண்டும் அவர்கள் பயணத்தை தொடர்கிறார்கள். என்ன நிகழ்வு? தந்தையின் கைப்பிடித்து நடந்து கொண்டிருந்த அந்த சிறுவன் அவன் இந்த நிலையில வந்து மரணம் அடைகிறார். எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, எழுந்திருக்க மாட்டுறாரு. ஏன்னா மலையில இல்லை, அங்கேருந்து கீழே கொண்டு வருவதற்கே அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மருத்துவமனை அங்கெல்லாம் போனால் என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து இறந்துட்டாங்க. என்ன காரணம்? இதே தான், வெயில், கடுமையான வெயில், நீர்ச்சத்து குறைந்து பிள்ளை வந்து மரணம் அடைந்துச்சு சொல்லி அவங்க பெற்றோர்கள்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, கதறி அழக்கூடிய.
வந்து பழமையான கோயிலுக்கு போய் வந்திருந்தோம். குழந்தை கூட்டு போனதுனால குழந்தை இறந்துட்டான். என் குழந்தைய ஒன்றும் பண்ண முடியல. வெயில் அதிகமானதுனால என்னால் பண்ண முடியல. நான்.
இந்த மாதிரி இப்போ எதுக்காக நான் சொல்கிறேன், இது ஒரு சின்ன உதாரணம், நடந்த சம்பவம். இப்போ தேவையில்லாமல் வந்து வெயிலில் வந்து போகிறது, அவசியம் இல்லாமல் போக வேண்டாம், குறை ஒன்றும் ஆகாது, நாங்கள் வந்து போவோம், நாங்கள் எவ்வளோ வந்து பார்த்துட்டோம், நாங்கள் எத்தனை வெயிலையோ பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படிலாம் இருக்கா இல்லையா? வெளியில் செல்வதை குறைத்து கொள்ளக்கூடிய, பிள்ளைகள் விளையாட்டிற்கு செல்வதை அவர்களுக்கு புரிய வைத்து வெளியில் செல்லக்கூடாது என்று. ஏன்னா பாதிப்பு வந்துருச்சுன்னா ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு தானங்க பாதிப்பு இல்லையா? ஒரு குடும்ப தலைவனாக இருக்கிறாரு, அவருக்கு பாதிப்புனா ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்குது. ஒரு பிள்ளைக்கு ஒரு பாதிப்புனா ஒட்டுமொத்த குடும்பமும் அதன் பின்னால் இருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கா இல்லையா? ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு தானே பாதிப்பு. அப்போ இதையெல்லாம் வந்து என்ன செய்யணும், நம்ம கவனத்தில் வைக்கணும். என்ன சொல்கிறாங்க மருத்துவர்கள், அதை தாண்டி நீங்கள் அவசியம் போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் அதற்குரிய உபகாரத்தோடு வந்து போங்க. வெயிலில் வந்து அதற்குரிய அந்த இதெல்லாம் போட்டு மறைத்து கொள்ளுங்கள். அது ரொம்ப ஆடைகளை வந்து இறுக்கமாக வந்து இன்னைக்கு அது ஒன்று இருக்குது, அப்படி ஒரு கலாச்சாரம். தண்டி தடியில் பேண்ட்டு காற்று வந்து அந்த ஆடையே வந்து பார்த்தீங்கன்னா சட்டையும் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக போடுங்க. எதுக்காகனா அந்த காற்று சென்று வருவதற்கு, காற்றுறதுக்காக சொல்கிறாங்க, கொஞ்சம் லூஸாக போடுங்க. வெயிலில் போக வேண்டிய சூழல் ஏற்பட்டால் ஆடைகளை என்ன செய்யுங்க, கொஞ்சம் லூஸாக போடுங்க. நீர் மோர் இருக்குல்ல, மோர் இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. அதில் கொஞ்சம் சர்க்கரை இல்லை உப்பு ஏதாவது சேர்த்துக்கிட்டு நீங்கள் அவ்வப்போது கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்து குடிச்சிக்கோங்க. தேவைப்படும் போது முதல்ல வந்து வெளியில் போகிறத வந்து தவிர்த்துக்க சொல்கிறாங்க. அதை தாண்டி வெளியில் போய் தான் ஆகணும், பிள்ளைகள் வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னா அதற்குரிய வழிமுறையும் தலையை மறைத்து கொள்ளுங்கள், ஆடையை வந்து நீ ஃப்ரீயாக வந்து லூஸாக வந்து போடுங்க. அதே மாதிரி வந்து போகக்கூடிய நேரத்தில் மோர் அந்த மாதிரி வந்து கையில் வந்து எடுத்துகிட்டு போங்க என்றெல்லாம் சொல்கிறாங்க. என்ன காரணம்? இதையெல்லாம் செய்ய தவறினால் அந்த வெப்பத்தின் காரணமாக அதன் தாக்கம் ஏற்பட்டால் உடலில் உள்ள அந்த நீர் சத்து குறைந்தால், ஏன்னா அதிகமாக வேர்வை வெளியே போகுது பாருங்க, உடலில் வந்து உஷ்ணத்தை வந்து அதிகப்படுத்தி அது போய் மூளையை சென்றடைந்து தாக்கத்தை முதல்ல அங்கே தான் போய் மூளை தான் முதல்ல வந்து தாக்கப்படுவதாக சொல்கிறாங்க. இந்த ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் மூளை தான் வந்து தாக்கப்படுது. அதனால தான் இது ரொம்ப கொடுமையான ஒன்று அப்படின்றாங்க. அதனால் வந்து பல்வேறு பாதிப்புகள், உயிரை இழக்கக்கூடிய ஒரு சூழல் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்போ இதையெல்லாம் கவனத்தில் வைத்து இந்த கோடை காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் நம்ம வெளியில் போகாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்மளை தற்காத்து கொள்ளணும். அப்படி வெளியில் போகக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை நாம் வந்து பின்பற்ற வேண்டும். இன்னொரு பக்கத்தில் கோடை உஷ்ணத்தை தணிக்க போகிறோம், கோடை வெப்பத்தை தணிக்க போகிறோம் என்று சொல்லி ஆங்காங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு செல்லக்கூடியவர்கள் அவங்களும் என்ன செய்யணும், கவனமாக வந்து கையாளணும். இது வந்து ஆபத்து இல்லாத பகுதியாக, ரொம்ப ஆழமாக இல்லாத பகுதியாக, அப்படி நின்று நம்ம போயிட்டு வந்து குளித்து விட்டு வந்துவிட முடியுமா என்றெல்லாம் தெரிந்து அந்த பகுதிகளுக்கு சென்று மொத்தத்தில் எச்சரிக்கை உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். இந்த கோடையில் நம்ம நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தி. இதன் மூலமாக நம்மளுடைய உயிர் இழப்பு என்பதை தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.